காத்தடிக்குது, மழை பெய்யுது, தென்னை மரமெல்லாம் கண்ணுல குத்துது. அக்கா அக்கா கதவை தொற, அக்கா அக்கா கதவை தொற. இப்படி சொல்லி காக்கா வந்து பராந்து வீட்டுல கதவை தட்டுது. பராந்து வீட்டுல இருந்துகிட்டு குரல் மட்டும் கொடுக்குது. நான் இப்பதான் எந்திரிச்சிருக்கேன், வந்து கதவை திறக்கிறேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வந்து கதவை திறக்கிறேன் இப்படி என்று பராந்து குரல் மட்டும் வருது வெளியே. கதவை திறக்கல. காக்கா பாவம் மழையில நனைஞ்சுக்கிட்டே கதவை தட்டுது. பராந்து வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு பராந்து பையன் முறுக்கு சுட்டு கேட்டான் என்று முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்கு. முறுக்கு சுடுறேன்னு காக்காட்ட சொல்லாம அந்த வேலை பார்க்கிறேன் இந்த வேலை பார்க்கிறேன்ட்டு காக்காட்ட குரல் மட்டும் கொடுக்குது. வெளியே வந்து கதவை திறக்கல. பராந்து பொய் சொல்லிக்கிட்டு சொல்லுது காக்காயிடம்.